அடுத்து மேடையை அலங்கரிப்பவர் கல்வியாளர், நெறியாளர், எழுத்தாளர், சமூக சிந்தனையாளர், மேடை பேச்சாளர், ஊடக மற்றும் அரசியல் விமர்சகர் என 22 வருடங்களுக்கு மேலாக எண்ணற்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு வழிகாட்டியாக வலம் வருபவர். புதிய தலைமுறையாக இருக்கட்டும், தந்தி டிவியாக இருக்கட்டும், ஜெயா டிவியாக இருக்கட்டும், பொதிகையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் இவர் முகம் வராத நாளே கிடையாது. எப்படியோ நாங்க எது செஞ்சாலுமே அது கரெக்ட் தான் என்று இப்போது இருக்கும் ஆட்சியாளர்களுக்கு தேசிய பக்கம் நின்று நீங்க எங்கெல்லாம் தவறு செய்றீங்க அப்படிங்கறத தயங்காமல் சுட்டி காட்டுபவர்களில் முதலிடம் பிடிப்பவர். இங்கு இப்போது பெண்களின் வளர்ச்சி திராவிட மாடலா தேசிய மாடலா என கர்ஜனையை தொடங்கவிருக்கிறார். அவர் திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள். அவர்களை வரவேற்கிறோம். வாங்க மேம்.
தேடிச் சோறு நிதம் தின்று சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரையான பின்மாயும் வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேன் என நினைத்தாயோ, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து நாம இந்த நாட்டிற்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சு செய்யற செயல்கள்ல ஒன்று இந்த Samaniyar யூடியூப் சேனல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுல நிறைய ஜாம்பவான்கள் பேச போறாங்க. அதுல எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு திரு நாகராஜ் அவர்களுக்கு முதற்கண் நன்றி. பார்க்க வந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களினுடைய வளர்ச்சி திராவிட மாடல் வெர்சஸ் மோடி மாடல் அப்படின்னு எனக்கு ஒரு டாபிக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒன்ன சொல்லி மொத்த பேச்சையே முடிக்கலாம். ஏன்னா அது அந்த அளவிற்கு நமக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கனிமொழி அவர்கள் சென்னையில் ஒரு விழாவில் பங்கேற்கிறார். அந்த விழாவில பாதுகாப்பிற்கு போன பெண்கள் காவலரை மொலாஸ் பண்ணப்பட்டார்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி. ஒரு பெண்களினுடைய வளர்ச்சி திராவிட மாடல் அப்படிங்கும் பொழுது நமக்கு அது இந்த வடிவேலு சொல்லுவார்ல, நம்ம கண்ணு முன்னால வந்து போகுமா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? சோ அது கண்ணு முன்னால வந்து போகுது முதல்ல அதை சொல்லும் பொழுதே. அப்போ சரி இதுதான் இப்படி இருக்கு அப்படின்னா அப்ப சென்டர்ல வந்து மோடி மாடல் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த 65 வருடத்திற்கும் மேலாக உள்ள சுதந்திர இந்தியாவுல ஒரு முதல் முழு நேர பெண் டிஃபென்ஸ் மினிஸ்டரை கொடுத்தது இந்த ஆட்சி அப்படிங்கிறத நாம மறக்க முடியாது.
வீட்டுல வந்து 4 காசை கொடுத்து வைங்க, அவங்க பத்திரமா வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டையார் பாடி இருக்காரு. ஆனால் நாட்டிற்கும் அது பொருந்தும் அப்படிங்கிறதுக்காக அவர்களையே யாரு டிஃபென்ஸ் மினிஸ்டராக முழு நேரத்தில் நியமித்தார்களோ அவர்களையே முதல் முதலாக ஒரு பெண் ஒரு பினான்ஸ் மினிஸ்டரை இந்த தேசத்திற்கு கொடுத்தது இந்த கட்சி அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது. அதுதான் நம்ம பார்க்கணும். அதாவது பெண்களுக்கு வளர்ச்சி, தமிழுக்கு வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே பின்னால என்ன செய்யறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த செயல்கள் எல்லாம் நமக்கு ஒரு உதாரணம். சரி, இந்த ஒன்ன சொல்லி முடிச்சிடலாமா அப்படின்னா இல்லைங்க, சொல்றதுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஒரு மாநிலத்தை மட்டுமல்ல ஒரு நாட்டையும் மாற்ற வேண்டும் அப்படின்னா அதுல பெண்களுடைய பங்கு மிக பெரும்பான்மையாக இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்துதான் இப்பொழுது மோடியுடைய அரசாங்கம் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது பெண்களுக்கான அரசு அப்படின்னு அவங்க சொல்றது இல்ல, பெண்களால் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அரசு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க பங்கெடுத்துக்க வாங்க அப்படின்னு சொல்லல, நீங்க பங்காற்றி இந்த இடத்தை மாத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு போயிருக்கிறாங்க. அப்படின்னா பெண்களினுடைய வளர்ச்சி எவ்வளவு தூரம் ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, ஜென் தத்துவத்துல சொல்லுவாங்க, ஒரு மலை உச்சியை அடைய வேணும்னா எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு சாமானியனாக என்ன சொல்லுவோம், முதல் படியிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆனா ஜென்ல அவர் சொல்றாரு, உச்சியில இருந்து ஆரம்பி அப்படிங்கிறாரு. சோ அப்ப டார்கெட் நீ உச்சின்னு வச்சு நடக்க ஆரம்பிச்சாதான் உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப எங்க இருந்து இந்த பெண்களினுடைய வளர்ச்சியை ஆரம்பிக்கணும்? குழந்தை பிறப்புல ஆரம்பிக்கணுமா, இல்ல குழந்தையே பிறக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கணுமா? எந்த இடத்துல இருந்து பெண்களினுடைய வளர்ச்சியை பார்க்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒண்ணு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள்ல ஒரு 42% மேலாக மால் நியூட்ரிஷனா இருக்கிறாங்க. திருமணமான பிறகு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஒரு இந்த குழந்தையும் அம்மாவும் வந்து அனீமியாவுக்கு உட்படுறாங்க. அப்போ அந்த மோடி மாடல் அரசாங்கம் என்ன யோசிக்குது அப்படின்னா, சரி இந்த இளம் குழந்தைகள்ல திருமணம் பண்றதுனால ஒருவேளை அது காரணமாக இருக்கலாமா? அப்ப 18 வயசை நாம 21 மாத்திருவோமா? 21 மாத்தினா அட்லீஸ்ட் அதுக்குள்ள அந்த பெண்ணுக்கு வந்து நல்ல உடல் பலம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்குமா? அதை வச்சாவது வீட்டுல வந்து காலேஜுக்கு படிக்க அனுப்புவாங்களா? 12th வரைக்கும் கட்டாய கல்வி சொல்லிட்டோம், கட்டாய கல்வி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுக்க வசதி இல்லைன்னு காலேஜுக்கு போகாம விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்ப ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்கலாம், படிக்கும் பொழுதே அந்த பிள்ளைகளுக்கு ஸ்டைஃபண்டும் கொடுக்கலாம். அந்த பணத்திற்காகவாவது பெண் பிள்ளைகளை அங்கிருந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு எப்போ முழு சுதந்திரம் அப்படின்னா எக்கனாமிக்கலா எப்போ ஒரு பெண்ணுக்கு ஃப்ரீடம் கிடைக்குதோ அப்பதான் அது முழு ஃப்ரீடம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ மோடி அரசாங்கம் என்ன யோசிக்குது? பெண்களுக்கு எக்கனாமிக்கலா ஒரு விடுதலையை கொடுக்கணும், அப்ப அது எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னு அப்படி யோசிக்குது. ஆனால் ஒரு மாதத்திற்கு முன்னாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு செய்தி பெரும்பான்மையான ஊடகங்கள்ல ஒரு வரி செய்தியாக கடந்த விஷயம், திருநெல்வேலி பகுதியில அத்தனை குழந்தைகள், உங்களுக்கு 1448 குழந்தைகள் இந்த 3 வருஷத்துல 14ல இருந்து 16 வயசுடைய குழந்தைகள் குழந்தை பேரு பண்ணதுதான். அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதை கூட இந்த ஊடகங்கள், மிகப்பெரிய ஊடகங்கள், நாங்க தான் 4வது தூண்னு சொல்லக்கூடியவர்கள், அதை ஒரு பெரும் செய்தியாக மாற்றாத துயரம் நமக்கு இருக்குது. 14 வயதிலிருந்து 16 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் அரசு மருத்துவமனைகளிலும் பெற்ற குழந்தைகளுடைய எண்ணிக்கை தான் அது. அப்போ நீங்க எங்க இருக்குன்னு பாருங்க. பெண்களினுடைய வளர்ச்சி திராவிட மாடல் வந்து 14ல இருந்து 16 வயசுல இந்த கடந்த 3 வருஷத்துல சொல்றாங்க 500, ஒரு ஒரு வருஷமும் 571 இருந்தது, 470 இருந்தது, 370 இருந்தது. கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு 3 நாட்கள்ல திருப்பத்தூர் மாவட்டத்துல 41 குழந்தை திருமணங்கள் நடந்திருக்குது. அப்ப எங்க நோக்கி நாம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? பெண்களினுடைய வளர்ச்சிக்கு நாங்க தான் காரணம், சமூக நீதி தான் காரணம், ஈவேரா மண்ணு தான் காரணம்னா அப்ப இந்த மண்ணுக்கும் அந்த மண்ணு தான் காரணமானு நமக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு இல்லையா? அதை யாராலையாவது நம்ம கேட்காம இருக்க முடியுமா? அதை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. குழந்தை திருமணங்கள்ல கர்நாடகாவிற்கு அடுத்தாற் போல 2வது இடத்தில் இந்தியாவிலேயே நாம இருக்கிறோம். எல்லாத்துலயும் நாம நம்பர் 1, குழந்தை திருமணத்துல நம்பர் 2. கவலைப்படாதீங்க, இன்னும் 2 வருஷம் இருக்கு, நீங்க நம்பர் 1 ஆயிடலாம் அப்படின்னு வெட்கம் இல்லாமல் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஓகே, குழந்தை பிறந்துருச்சுப்பா, பிறந்த குழந்தைய வளர வைக்கலாம் அப்படின்னா சைல்டு அபியூஸ், எங்க பார்த்தாலும் சைல்டு அபியூஸும் ஒரு விமன் வந்து ரேப் அண்ட் மிஸ்ஸிங் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, சரி நாம போற போக்குல சொல்லக்கூடாது இல்லையா? நமக்கும் மத்தவங்களுக்கும் வித்தியாசம் வேணும்ல. நேஷனல் கிரைம் பியூரோ ரெக்கார்டு எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னா வருத்தத்திற்குரிய விஷயம். இவர்கள் எப்போது சொல்லுவாங்க, இது என்ன பீகாரா, இது என்ன உத்தரப்பிரதேசமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெட்கப்பட வேண்டிய விஷயம், யூபிக்கும் பீகாருக்கும் நிகராக Tamilnadu ல விமன் மிஸ்ஸிங் அப்டக்ட் அண்ட் சைல்டு நம்பிக்கை இல்லாமல், எதன் மேலையும் ஒரு அச்சம் இல்லாமல், சமூக நோக்கம் என்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் ஒரு சமூகம் வளருமே ஆனால் அந்த சமூகத்தினுடைய நிலைமை இப்படிதான் போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த பெண் வளர்ச்சிக்கு நாம காமிச்சிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக தமிழகத்துல இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம அந்த இடத்துல வந்து மிஸ்ஸிங் ஆஃப் விமன்ல 3வது இடத்துல இருக்கோம். எப்படின்னா யாருக்கு அடுத்தாப்புலன்னா மத்திய பிரதேசத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் அடுத்தாப்புல நாம இருக்கோம். இதெல்லாம் அப்படியே பொண்ணு எழுத்துக்களால பொறிச்சுட்டு அங்கேயே கீழே உக்காந்துடணும். Tamilnadu ல 3வது இடத்துல நாங்க இருக்கிறோம், இன்னும் 2 வருஷத்துல 1வது இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல. ஆனால் மோடி மாடல் அரசாங்கம் என்ன செய்யுது? நிர்பயாவுடைய வழக்கு எப்போ வந்தது, அதை முடித்து வைக்கும் பொழுது நிர்பயா ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டு கொடுக்குது. மாநிலங்கள் முழுவதும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க, போற இடமெல்லாம் சிசிடிவி கேமராவை பிக்ஸ் பண்ணுங்கன்னு. ஆனால் வெட்கப்பட வேண்டிய விஷயம், Tamilnadu முதல்ல அனுப்பிச்ச 2-3 வருஷம் அந்த ஃபண்டை யூஸ் பண்ணாம அப்படின்னு நினைச்சா கல்வியில வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியால நாங்க தாங்க நம்பர் 1 சூப்பர்ல அப்படின்னு சொன்னா, ஒரு ஊர்ல எல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒய்யார கொண்டையா தாழம்பூவு உள்ளார பார்த்தால ஈரும் பேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ஏசியால நம்பர் 1 இருக்கிறோம். ஆனால் ஒரு ஏசர் ரிப்போர்ட் வருது. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது? 26 மாநிலங்கள்ல லிட்ரஸி அண்ட் நியூமரசியை செக் பண்றோம். அதுல மொழி வள ஆளுமையில 26 மாநிலங்கள்ல 23வது இடத்துல தமிழகம் இருக்குது அப்படின்னு சொல்லுது. நாம என்ன செய்வோம்? தமிழுக்காக உயிரை கொடுப்போம், தமிழ் எங்கள் மூச்சு. உங்க மூச்சு எங்க இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சோ அந்த மூச்சு எப்படி இருந்ததுன்றதுக்கு இந்த 23வது அந்த இடம் நமக்கு ஒரு விஷயம். சரி, நாங்களே வந்து ஒரு தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்க மாட்டோம், மாநில கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறோம். அந்த மாநில கல்விக் கொள்கையவாது நீங்க இன்னி வரைக்கும் ஒழுங்கா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த மாநிலங்கள் எல்லாம் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அந்த மாநிலங்களில் ஏசர் ரிப்போர்ட் பெட்டரா இருக்கு அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. நாம எந்த மாநிலங்களை எல்லாம் குறை சொல்லுவோமோ அந்த மாநிலங்களை விட நாம பின்தங்கி போனதற்கு மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயமானது இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம ஏத்துக்காம போனதுதான். சரி, தேசிய கல்விக் கொள்கையை தான் நீங்க ஏத்துக்கல, நவோதயா பள்ளியையும் 29 மாநிலங்கள் ஏத்துக்கிட்டது நம்ம ஏத்துக்காம போயிட்டோம். ஏன்னா 3வது மொழி கொள்கை விட்டுடுங்க. PM ஸ்ரீன்னு ஒரு ஸ்கீம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. மோடி மாடல் அதை சரி பண்ணணும்னு நினைக்குது. அங்கதான் நம்ம பார்க்கணும். சரி, நீ தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலையா விட்டுடு, நீ வந்து என்ன பண்ணு, PM ஸ்ரீன்னு ஒரு ஸ்கீம் கொடுக்குறேன், உன்னுடைய மாநிலத்தில் உன்னுடைய அரசு பள்ளியை நல்ல ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ரெண்டு ரெண்டு பள்ளியை நீயே செலக்ட் பண்ணு.
அந்த பள்ளிக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் கொடுக்குறேன், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் நான் கொடுக்குறேன், ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் லேப் நான் கொடுக்குறேன், அந்த டீச்சர்ஸுக்கு சம்பளமும் நானே கொடுக்குறேன், அந்த பிள்ளைகளை ஒரு பெஸ்ட் எல்லாத்துலயும் உள்ள ஸ்டூடெண்டாக நாம மாத்தலாம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் சொன்னா அதையும் நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன் ஏத்துக்க மாட்டேன்? உன்னோட கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானே இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். அப்போ மற்ற ஸ்கூலுக்கு எல்லாம் இதெல்லாம் எப்படி இருக்குது இத்தனை நாள்னு தெரிஞ்சு போயிரும்ல. அப்ப நாங்க அதையும் ஏத்துக்க மாட்டோம். தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், நவோதயா பள்ளிகளை ஏத்துக்க மாட்டோம். இந்த நவோதயா பள்ளி யாருடைய ட்ரீம்? இன்னைக்கு யாரோட கூட்டணியில இருக்காங்களோ அவருடைய ட்ரீம், ராஜீவ் காந்தி அவர்களுடைய ட்ரீம் இந்த நவோதயா பள்ளிகள். அதை கூட கேட்டு பெற முடியாத நிலையில் ஒரு 2 சீட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் சேர்ந்திருப்போம்னா நாம அவங்களுக்கு தான் ஓட்டு போடமான்னு மக்கள் யோசிக்கணும். அடுத்தது வந்து பள்ளி கல்லூரிகளை பற்றி பேசும் பொழுது இவங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து புதுமை பெண் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா பெண்களுடைய வளர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, யூடியூபை ஓபன் பண்ணா சஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவிற்கு முதலில் வரக்கூடிய ஒரு வீடியோ இப்ப அடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு வந்ததோ அதற்கு அடுத்தாற் போல இப்போ ஒண்ணு வருது. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பெண்களினுடைய வளர்ச்சி தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சின்னு அம்பேத்கர் சொன்னாருன்னு அது ஆரம்பிக்கும். அந்த பெண்களினுடைய வளர்ச்சி இருக்கு இல்லையா, கல்லூரிகள்ல கடந்த 9 வருடங்கள்ல PhD பண்றவங்களுடைய எண்ணிக்கை டபுள் ஆயிருக்குது. அதுல எஸ்பெஷலி பெண்களினுடைய விகிதம் 55%. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம்னாலன்னு நாம மறந்துடக்கூடாது. இதுதான் நாம சொல்றது. நீங்க பெண்களினுடைய வளர்ச்சின்னு ஒண்ணு பேசுறீங்க, மத்திய அரசு பெண்களினுடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் சொல்யூஷனை பார்க்குது. ஒரு பிரச்சனை இருக்கா, அதுக்கு சொல்யூஷனை கொடு. கல்வியில நான் தான் நம்பர் 1 சொல்றியே, ஓகே, ஹையஸ்ட் காலேஜஸ் சிட்டி சைட்ல எங்க இருக்குன்னு பார்த்தா அது பெங்களூர்ல இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. சரி, கல்லூரிகள் தான் அப்படி இருக்குது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பாப்புலேஷன் வைஸ் 18ல இருந்து 22 வயது பாப்புலேஷனுக்கு 1 லட்சத்துக்கு இத்தனை கல்லூரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுலயாவது நாம நம்பர் 1 இருக்கோமான்னு பார்த்தா அதுவும் நாம இல்ல, கர்நாடகா நம்பர் 1 இருக்கு. சரி, ஓகே, நாம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம number 1 highest private colleges in India Tamilnadu தான் நம்பர் 1. அதுல நாம நம்பர் 1 இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிரைவேட் காலேஜஸ் யாருக்கு சொந்தமாக பெரும்பான்மையாக இருக்கிறதுன்னு. அப்போ எங்க வந்து இந்த வளர்ச்சி பேசப்படுகிறது, யார் அந்த வளர்ச்சியை செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கறதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதே மாதிரி அக்கா கனிமொழி அவர்கள் போன எலெக்ஷன் அப்போ சொன்னாங்க, வந்து தமிழகத்தில் தான் இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், அது மதுவினால் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பெண்களினுடைய வளர்ச்சியை பேசக்கூடிய இந்த மாநிலமானது டெட்ரா பேக்ல அடுத்து கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா பாக்கெட்ல ஈஸியா போட்டு அவன் ஸ்கூலுக்கு காலேஜஸ்க்கு எடுத்துட்டு போலாம் இல்லையா, அதுக்காக ஈஸியா. பாட்டில்னா உடஞ்சிரும், பாவம் கஷ்டப்படுவான், காசு கொடுத்து வாங்கினது பிரயோஜனம் இல்லாம போயிடும் இல்லையா, அதுக்காக டெட்ரா பேக்ல கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கேட்டா சொல்றாங்க, நாங்க வந்து இதற்கு முந்தின மேனிபெஸ்டோல தான் வந்து முதல் கையெழுத்துல ஒழிப்போம்னு சொன்னோம், இப்ப நாங்க அதை சொல்லலையேன்னு வெட்கம் இல்லாமல் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பெண்களுக்காக பேச வேண்டிய இடத்துல, ஏன்னா அவங்க எல்லாம் உண்ணாவில ஒரு விஷயம் நடந்தா இங்க மெழுகுவர்த்தி ஏந்தி பேசுவாங்க. ஆனால் சந்தோஷ் காளியில் வெஸ்ட் பெங்காலில் அதுவும் ஒரு BJP கட்சியினருக்கும் பொதுமக்களுக்கும் நடந்தால் நாங்கள் வாய் மூடி மௌனமாக இருப்போம் அப்படிங்கிறது எந்த விதமான பெண்ணியம்னு எனக்கு தெரியவே இல்லை. எந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் கூட போய் நிப்பேன் அப்படின்னா அது பெண்களுக்காக அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதுல கூட ஒரு செலக்டிவா இருப்போம் அப்படிங்கிறது எந்த விதமான பெண்களின் வளர்ச்சின்னு தெரியல. நாங்கள் பெண்களுக்கான ஆட்சியை கொடுக்கிறோம். அதனால மூவலூர் நாமாமிர்தம் அம்மையாருடைய திருமண திட்டத்தை புதுமை பெண் திட்டமாக மாத்துறோம்ட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 4-5 இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிருவேன். 4-5 கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து இந்த திருமண திட்டத்திலேயே இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அன்னை தெரசா ஸ்கீம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அது யாருக்கு அப்படின்னு சொன்னா ஆர்ஃபனேஜ் பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக. மணியம்மை கைம்பெண், அதாவது அம்மா விதவையா இருந்து ஒரு பெண் பிள்ளையை வளர்த்து திருமணம் செஞ்சாங்கன்னா மணியம்மைன்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, அந்த ஸ்கீம்ல நீங்க கொடுக்கலாம். இந்த மூவலூர் நாமாமிர்தம் எல்லாருக்கும் பொதுவானது. யாரெல்லாம் அந்த வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் அப்பாயின்ட் பண்ணலாம். அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் பாருங்க. அதே மாதிரி இந்த அரசு வந்த உடனே முதல்ல கை வச்சது அதுலதான். ஏன்னா அதுலதான் நிறைய பணம் வெளியில போகுது. 50,000 ரூபாய் ரொக்க பணமும் 1 பவுன் தாலிக்கு தங்கமும். அத்தனை வசதி இருந்ததை உடனடியாக நிறுத்திவிட்டு அதை எப்படி மாத்துறாங்க? 1000 ரூபாய் மாதம் கல்லூரிக்கு போகும் பெண்களுக்குன்ட்டாங்க. பெண் பிள்ளைகளுக்கு 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகளுக்கு அந்த திட்டத்திற்குரிய காசை இப்படி மாத்தி கொடுக்கிறோன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. 4 வருஷம் படிக்குது ஒரு பிள்ளை, 4 12 48, 3 வருஷம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்குது 36,000 ரூபாய். இதை நீ என்ன செஞ்சிருந்திருக்கணும்? கல்லூரிக்கு ஃபீஸ் இலவசம்னு சொல்லியிருந்தா அம்மா அப்பா பிள்ளைய கல்லூரிக்கு அனுப்புவாங்க. ஆனா பிள்ளையோட பேங்க் அக்கவுண்ட்ல போடுறது எதுக்காக?
இன்னைக்கு 100ல 90% பிள்ளைகள் எப்படி அந்த பணத்தை செலவழிக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி போனாலும் காசு என்கிட்ட திரும்ப வரணும், அதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கம். இப்ப வந்து இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு கொடுத்த மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பவுன் தங்கம் 50,000 ரூபாய், 50,000 ரூபாய் ரொக்கம் 1 லட்சம் ரூபாய். 1 லட்சம் ரூபாய் ஒரு பிள்ளைக்கு கொடுக்கறதை மாற்றி 36,000 ரூபாய் கொடுப்பேன், 48,000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை அப்படிங்கிறத பிள்ளைகளும் பிள்ளைகளை பெற்றவர்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு மட்டுமில்லாமல் படிக்கிற பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் லேப்டாப்னு ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை 3 வருஷம் ஆச்சு நிப்பாட்டி. அப்ப நீங்க வந்து தனியாருக்கு நிகராகன்னு சொல்றதுலயே வெக்கப்படணும் நாம. ஆனால் இவங்க எப்போதும் ஒரு டேக்லைன் சொல்லுவாங்க, சமூக நீதி ஒடுக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற பிள்ளைகளுக்காக தான் இந்த அரசு அப்படிம்பாங்க. அந்த அரசு தான் வந்த உடனே முதல்ல நிப்பாட்டினது அந்த லேப்டாப்பை. 3 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னி வரைக்கும் அதை கொடுக்கல. அப்ப நீங்க எங்க வளர்ச்சியை நீங்க காட்டுறீங்கன்னு நாங்க கேக்குறோம், பதில் சொல்லுங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். முத்தாய்ப்பாக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். 33% இடஒதுக்கீடு இந்த பார்லிமெண்ட்ல நிறைவேற்றின பொழுது இதை எப்படி சாத்தியமாக போகிறது, இப்ப நீங்க ஏன் கொடுக்கல, இதுல ஏன் டீலிமிட்டேஷன் பிக்ஸ் பண்ணீங்கன்னா 1000 கேள்விகள் கொடுத்த அரசை பற்றி இந்த மக்கள் பேசினார்கள். யாரெல்லாம் வந்து எம்பியாக அங்க போய் இருக்காங்களோ அவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஆனால் நாம மறக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, 234 பேர் இருக்கிற சட்டமன்றத்துல 12 பெண்கள். அந்த 12த்திலையும் ரெண்டே ரெண்டு பேருக்கு அமைச்சர். அதுவும் எந்த அமைச்சர்? ஒருத்தர் ஆதி திராவிட நலத்துறை, இன்னொன்னு வந்து பெண்கள் மற்றும் சமூக நலத்துறை. 102 பேருக்கும் மேலாக அங்க எம்பிக்கள் இருக்காங்க. 17 பேர் அமைச்சர்கள், பெண் அமைச்சர்கள் இருக்காங்க. என்னென்ன போர்ட்போலியோ கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பினான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து, டெக்ஸ்டைல்ல இருந்து, விமன் வெல்ஃபேர்ல இருந்து முக்கியமான போர்ட்போலியோ அத்தனையும் கொடுத்திருக்கிறார்கள். யார் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது அதுல இருந்தே நமக்கு தெரியும். ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்க, நீங்க எங்க இருந்து யோசிக்கிறீங்க? பாக்கெட்ல இருந்து யோசிக்கிறீங்க. மோடியோட அரசாங்கம் எங்க இருந்து யோசிக்குது? வீட்டோட கழிப்பறையில இருந்து யோசிக்குது. ஒரு பெண்ணுக்கு நான் 1000 ரூபாய் கொடுத்தால் எனக்கு ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சு ஒரு அரசாங்கம் வேலை செய்யுது. இன்னொரு அரசாங்கம் என்ன செய்யுது? அந்த பெண் வேலைக்கு செய்வதற்கோ இல்ல வந்து சுயமாக வேலை புரிவதற்கோ செய்யற பணத்துக்குள்ளதை செய்யணும்னு நினைச்சு கழிப்பறை கட்டுறதுல இருந்து, ஜல்ஜீவன்ல இருந்து, அந்த அவர்களுக்கு உஜ்வாலா கேஸ் கனெக்ஷன் கொடுக்கறதுல இருந்து அத்தனை வேலைகளையும் அவர்கள் ஒரு பெண் வேலைக்கு போவதற்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அத்தனையும் இந்த அரசு செய்கிறது.
இதுல இருந்து நாம டிசைட் பண்ண வேண்டியது பெண்களினுடைய வளர்ச்சி திராவிட மாடலா இல்ல மோடி மாடலான்னு பார்த்து யோசிச்சு நம்மளுடைய ஓட்டை போடணும். போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் அடுத்த 5 வருடத்திற்கானது அல்ல, நம்முடைய பிள்ளைகளின் அடுத்த தலைமுறைக்கானது அப்படிங்கிறத யோசிச்சு ஓட்டு போடுங்க. வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி, வணக்கம்.
தாலிக்கு தங்கம் டிராப்பு, மூவலூர் ராமாமிர்தம் திட்டம் drop, laptop drop, cycle drop, child அபியூஸ்மெண்ட்டா okay, child மேரேஜா ஓகே, சைல்டு மதரா okay, missing of woman double okay, கேமராவுக்கான ஃபண்டை அப்படியே ரிட்டர்ன் பேக் பண்றதுனாலும் ஓகே, சீட்டுக்கும் ஓட்டும் மட்டும்தான் பிரதானம், காவலருக்கும் சேர்த்து ஒரு அபியூஸ்மெண்ட், இதெல்லாம் கூட பரவாயில்ல, டெட்ரா பேக் தான் எங்க மாடல், இது வந்து திராவிட மாடல்னோ. சுதந்திர இந்தியாவில் அதிகமான நவோதயா பள்ளிகள், முதல் டிஃபென்ஸ் மினிஸ்டர், 18 பேருக்கு மேல் பெண் எம்பிக்கள், 102 பேருக்கும் மேலான பெண் எம்பிக்கள், பெண்கள் வளர்ச்சியால் இந்த அரசு அதை தாண்டி உமன் எம்பவர்மெண்டாக இருக்கட்டும், உமன் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்கில் டெவலப்மெண்டாக இருக்கட்டும், எக்கனாமிக்கல் ஃப்ரீடமாக இருக்கட்டும், இதுதான் தேசிய மாடல் என்று எடுத்து எம்பிய திருமதி காயத்ரி சுரேஷ் மேடம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி.